வணக்கம். நான் தியாகராஜா சிவனேசன் சிவா, ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட், முழு நேர நாடக ஆற்றுகையாளன். இன்றைய பொழுது எங்களுடைய நாடக ஆற்றுகையானது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சுவாமி விபுலானந்தா கல்வி நிறுவனத்தில் எங்களுடைய நாடக ஆற்றுகை மகாகவி காளிதாசர் என்கின்ற நாடக ஆற்றுகை இன்றைய பொழுது நான்காவது தடவையாக அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இந்நாடகத்தை நெறியாள்கை தயாரிப்பு செய்தவர் நாடக ஆற்றுகையாளர் திரு முனியாண்டி காளிதாஸ் அவர்கள். இந்நாடகத்தை சிங்கள மொழி எழுதியவர் உப்பானந்த வெளிகள் அவர்கள். இவர்கள் இருவருமே இணைந்து இந்நாடகத்தை தயாரித்திருந்தார்கள். கடந்த ஒரு மாத காலமாக இந்நாடக ஆற்றுகை ஒத்திகைகள் திருகோணமலை மாவட்டத்தில் இடம்பெற்றது. அங்கு பல நாடக ஆற்றுகைகளை ஆற்றுகை செய்த பின்னர் இந்த நாடகத்தினை நேற்றும் இன்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏனையவர்களுக்காகவும் இந்த நாடக ஆற்றுகை ஆற்றுவிக்க செய்யப்பட்டது. இந்நாடகத்திற்காக ஒளியமைப்பினை வழங்கியவர்கள் இந்த அரங்கில் சுவாமி விபுலானந்தா பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள். இந்நாடகத்திற்காக இசையமைப்பை வழங்கியவர் நான். இந்நாடகம் வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாடகங்களில் ஒன்றாக இதை கருதப்படுகின்றது. காரணம், மகாகவி காளிதாசர் என்கின்றவர் மேகதூதை, சாகுந்தலம் போன்ற பல்வேறு வகையான இலக்கிய கலைநயங்களை ஆக்கியவர். அவர் அப்படிப்பட்ட ஆக்கியவர் இந்திய பாரத தேசத்தில் பிறந்தவர். இந்தியாவில் பிறந்து இலங்கைக்கு ஒரு சுற்றுப்பிரயாணியாக வந்து இலங்கையிலேயே மாய்த்து போனார். இவருடைய வரலாறு யாருக்குமே தெரியாது. நாடகத்தை அவருடைய வரலாற்றினை எதிர்கால சந்ததியினருக்கு கொண்டு செல்வதற்காக இதனை ஒரு நாடக ஆற்றுகையாக நாங்கள் கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாளர் கால இடைவெளிக்குள் நாடக ஆற்றுகையை தயார் செய்திருந்தோம். பெரும் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியிலும் விரிவுரையாளர்கள் மத்தியிலும் இது ஒரு பேசு பொருளாக்கப்பட்டது. இப்படியான ஆற்றுகையை செய்வதற்கு எங்களுக்கு எல்லா வகையான உறுதுணைகள் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.